வணக்கம். மகாளய பட்சம் சொல்லக்கூடிய பித்ருக்களுக்கு உகந்த காலமானது இந்த வருடம் 18ஆம் தேதி புதன்கிழமை தொடங்கி அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமை அமாவாசை வரை நீடிக்கின்றது. கிடைத்திருக்க அரிய ஒரு காலம். இந்த காலத்தில் நாம் பித்ருக்களை உத்தேசித்து செய்யக்கூடிய, ஏன்னா நம்மளுடைய பிறப்பே கர்மவினையின் அடிப்படையில் அமையுது. அந்த கர்ம வினையினுடைய தன்மையை போக்கிக் கொள்வதற்கு நம்ம சித்த பெருமக்கள் நிறைய விஷயங்களை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதில் ஒன்று, அனைவரும் முடிந்தவர்கள் அனைவரும் இதை பயன்படுத்தும் போது அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முதல்ல உளுந்து பொட்டு 2 கிலோ, அதாவது உளுந்து பொட்டுன்றது உளுந்தினுடைய தோல் மட்டும். பாசிப்பருப்பு பொட்டு 2 கிலோ, துவரம்பருப்பு பொட்டு 2 கிலோ, சுண்டல் கடலை அல்லது வறுகடலை மாவு 2 கிலோ, அடுத்தது கடலை புண்ணாக்கு 1 கிலோ, எள்ளு புண்ணாக்கு 1 கிலோ, தேங்காய் புண்ணாக்கு 1 கிலோ, கல் உப்பு 1 கிலோ, எள்ளு கருப்பு எள்ளு 1/2 கிலோ, பனங்கருப்பட்டி 1/2 கிலோ, சத்து மாவு 1 கிலோ, 9 கிலோ பச்சரிசி தவிடு கலந்து வச்சுக்கிட்டு நீங்கள் எல்லாத்தையும் வாங்கி தனியாக கலந்து வச்சுக்கோங்க. அந்த கலந்து வச்சுக்கிட்டு இருக்கும்போது மொத்தம் 21 தலைமுறையினுடைய பாவத்தை போக்கக்கூடியதாக இந்த வஸ்துக்கள் அமையும். 9 நவகிரகங்கள்லேருந்து எல்லாம் சேர்ந்து வந்துடும். இதை கலக்கி வச்சுக்கிட்டு நீங்கள் டெய்லி உங்களுக்கு அருகையில் இருக்கக்கூடிய மாட்டுக்கு கொடுங்க. இல்லை எங்கேயாவது கோசாலை இருந்துச்சுன்னா கூட ஒரு நாள் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு டெய்லி நீங்களே நீரில் கலந்து அந்த மாட்டுக்கு கொடுக்கறது ரொம்ப விசேஷம். முடிந்தவர்கள் அதை டெய்லி செய்யுங்க இந்த 15 நாள் மகாலயபட்சத்தில். முடியாதவர்கள் ஏதாவது கோசாலையில் எடுத்துகிட்டு போய் ஏதோ ஒரு நாளில் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வர்றது விசேஷம். குறிப்பாக ஆரம்பிக்கிறதே இந்த தடவை உத்திரட்டாதி புதன்கிழமை அன்னைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் 11 மணிக்கு மேலே உத்திரட்டாதி அபாரண காலத்தில் வந்துடுது. அதனால் அன்றைய தினத்தை கூட நீங்கள் பயன்படுத்தி உயர்வடையலாம். வாழ்க வளமுடன்.